Erode மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள அருள்மிகு பாரியூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற தேரோட்ட நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்த பின்னர் தேரினை வடம் பிடித்து இழுத்து வைத்து விழாவினை தொடக்கி வைத்தனர். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள பாரியூரில் 700 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் தொடங்கி தொடர்ந்து குண்டம் இறங்கும் நிகழ்ச்சியும் தேர் திருவிழாவும் நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான திருவிழாவானது கடந்த 26ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடக்கியதை அடுத்து சந்தனக்காப்பு அலங்காரம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் கடந்த 15 நாட்களாக நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்து குண்டம் இறங்கும் நிகழ்ச்சி முடிவடைந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான தேரோட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திமுகவினர் வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லசிவம் மற்றும் கோபி நகர்மன்ற தலைவர் நாகராஜ், கோபி காவல் நிலைய ஆய்வாளர் காமராஜ் உள்ளிட்ட பலரும் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட 120 அடி உயரமுள்ள திருத்தேரினை வடம் பிடித்து இழுத்து திருவிழாவினை தொடக்கி வைத்தனர். இந்த தேரோட்ட நிகழ்ச்சியில் கோபி, வெள்ளாளபாளையம், நஞ்சகவுண்டன் பாளையம், புதுப்பாளையம் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரினை இழுத்துச் சென்று வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்நிகழ்ச்சிக்காக கோபி துணை காவல் கண்காணிப்பாளர் ஸ்ரீனிவாசன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.